Welcome to Periyanayakiyamman Real Estate. நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற பூமி பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸில் ஆறு ஏக்கரா பூமி சேலுக்கு வந்துருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே பூமி தானுங்க. கிட்டத்தட்ட ஆறு ஏக்கராக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது அடி வருங்க. நல்லா ரோடு பேஸோடு இருக்குதுங்க. கிழக்கு பார்த்து இருக்குதுங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஃபென்சிங் போட்டாங்க. நல்லா வடக்கு சரிவு கிழக்கு சரிவாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி ஒட்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சைட் போட்டு சேல் பண்ணிட்டாங்க. ஃபுல்லாகவே சைட்டுங்க, வீடுகளும் நிறையா இருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து வந்தீங்கன்னா கேத்தனூர் கிட்ட இருக்குதுங்க. கேத்தனூர் ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டு மூணு கிலோமீட்டர் வருங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. கம்பெனி கட்டுறக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு எல்லா பர்பஸ்க்குமே சூட் ஆகுங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறையா கம்பெனிஸ் இருக்குதுங்க. கோயம்புத்தூருக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக வந்துருங்க. பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் தான் வருங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப பக்கங்க. பூமிக்கு பக்கத்துலலாம் வீடு நிறைய இருக்குதுங்க. சைட் போட்டு எல்லாமே வீடு ஆயிடுச்சுங்க. கிரவுண்ட் வாட்டரும் இந்த ஏரியாவில் ஆகுங்க. நம்ம வாங்கி கம்பெனி கட்டினாலும் தண்ணி சோர்ஸ் இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் இந்த பூமி ஒன்று தான் ரேட் கம்மியாக வந்திருக்குதுங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா எண்பது லட்சம் வரைக்கும் சேல் ஆயிடுச்சுங்க. அதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இது ஒரு ஏக்கரா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுபது லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் இடம் பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. இல்லை நாலு ஏக்கரா மூணு ஏக்கரா வாங்குறதுனாலும் வாங்கலாங்க. இந்த இடத்த நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாங்க. பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்க்கலாங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நன்றி, வணக்கம்.